Hi friends, this is Keerthi Jayakanth, Fashion with கீர்த்திலேருந்து. இப்போ நான் வேர் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு சாரி வந்து சூப்பர் டூப்பராக it's tissue மாதிரி இருக்கக்கூடிய ஃபுல்லாக, அதாவது டிஷ்யூலேயே வீவிங் வைர ஊசி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி டிசைன். வரே வா, it's Banarasi border, it's ultimate. வணக்கம் கோவை. அப்போ யார் மேம் அப்படின்னா ஸ்ரீகோரா. அவங்களுக்கு ரொம்ப யூனிக்காக இருக்கும். சாரீஸ் எல்லாமே சூப்பர் டூப்பராக இருக்கும். ஜரி பார்டர் வச்சு டிசைன் பண்ணியிருக்கக்கூடிய அழகு கலர் இது. சூப்பர் நல்ல சாரி, அகலம் நீட்டம் நல்லா சூப்பராக இருக்கும். பல்லு பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? பிளவுஸோட stitching it's perfect and super design with close நெக்ல அழகாக பண்ணியிருக்கக்கூடியது யாரு? நம்ம சென்னை பொண்ணு. சாரி வந்து கோயம்புத்தூர், பிளவுஸ் வந்து ஸ்டிச்சிங் வந்து நம்ம டிசைனர் சென்னை. அதே மாதிரி நம்ம வேர் பண்ணது வந்து சேலத்தில். அப்போ மூணு ஊர் சேர்ந்து இணைஞ்சு இன்னைக்கு ஒரு காஸ்டியூம் டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ரொம்ப ப்ரௌடு. ஒன்லி அப்படின்னா என்ன அர்த்தம்னா உங்களுக்கே தெரியும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லிக்குள்ளே இருக்கும். வெறும் ஒன்லி அவ்வளோதானா கிக்கிமா அப்படின்னு கேட்டால் அம்மா போய் உடனே கால் பண்ணி புக்கிங் போட்டுக்கோங்க. கலர் தான் ஹைலைட். இந்த கலர் நீங்கள் காம்பினேஷன் அவ்வளோ சீக்கிரம் எடுக்க மாட்டோம், கிடைக்காது. எப்பவுமே ஸ்ரீகோராவோட யூனிக்னஸே தனி தான், டிஃப்ரெண்ட்டாக வெரைட்டியாக சூப்பராக இருக்கும். கோயம்புத்தூரில் தான் இருக்குது அவங்க ஷோரூம் இருக்குது. ஹோல்சேலர்ஸ் அண்ட் ரீசெல்லர்ஸ் கனெக்ட் ஆகிக்கலாம். ஸோ ஒன் மினிட் வீடியோக்கு இன்னைக்கு பயங்கர ரெஸ்பான்ஸ் நிறைய ஊர்லேருந்து வந்துக்கிட்டே இருக்குது பார்சல்ஸ். நான் நிறைய எல்லாருக்குமே இப்போ நம்ம வெண்டாஸும் சரி, புதுசாக வர பிள்ளைங்களுக்கும் ஒன் மினிட் வீடியோ கண்டிப்பாக உண்டு. Thank you.